இந்த சேனலோட ninety thousand people serious investors travel பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க. உங்களுக்கு எத்தனையோ கேள்விகள் வரும். இந்த கேள்விகளை கேட்கணும்னு தோணும், ஆனால் அதெல்லாம் கமெண்ட்டில் போய் கேட்க கூச்சமாக இருக்கலாம், பர்சனல் கொஸ்டின்ஸாக இருக்கலாம். இந்த எல்லா கேள்விகளையும் நீங்கள் எங்கிட்ட கேட்கணுன்னாக்கா Ask Milestones to Wealth Anything என்னுடைய ஒரு ஹெல்ப்லைன் இருக்குது, ஏஎம்ஏ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஹெல்ப்லைனில் நீங்கள் இந்த கீழே இருக்கிற ஃபார்மை ஃபில்லப் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நேரடியாக எங்கிட்ட நீங்கள் பேசலாம், கேள்விகளை கேட்கலாம். எனக்கு தெரிந்தவரை முடிந்தவரை உங்களுக்கு பதில்களை சொல்கிறேன். ஸோ அந்த களத்திலே நம்ம தொடர்ந்து பயணிப்போம். வேகம் விவேகம் அல்ல. அடிக்கடி முடிவுகளை எடுப்பது, போர்ட்ஃபோலியோவில் மாற்றங்களை ஏற்படுத்துவது, பணம் கிடைச்ச உடனே அது எல்லாத்தையும் ஒரே நாளில் இன்வெஸ்ட் பண்ணுறது, விற்ற உடனே எதையாவது வாங்கிறது, எதையோ வாங்கணுன்ற ஒரு ஆசையில் பங்குகளை விற்பது, புதுசாக ஒன்று வாங்கணுன்ற ஆசையில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பெட்டர் ஸ்டாக்கை விற்றுட்டு அந்த புது ஸ்டாக்கை வாங்குறது, புதுசாக வாங்க போகிற ஸ்டாக்கு பெட்டரா இல்லையா அப்படின்னு போதிய ஆய்வு இல்லாமல் கையில் இருக்கக்கூடிய பெட்டர் ஸ்டாக்கை விற்றுட்டு ஒரு மோசமான பங்கை வாங்குவது, இது எல்லாமே வேகம் சார்ந்த முதலீட்டு தவறுகள். இதை நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு காலகட்டத்தில் லைஃப்பில் செய்வோம். பட் இதை தொடர்ந்து செய்ய முடியாது. செஞ்சாக்கா நம்ம மார்க்கெட்டை விட்டு வெளியே போயிடுவோம். ஒரு ப்ரொஃபஷனல் மேனேஜராக இருந்தாக்கா யாரும் நம்ம கூட வந்து சேர்ந்து வேலை செய்ய மாட்டாங்க. நாம் கம்ப்ளீட்டாக புறக்கணிக்கப்படுவோம். ஆனால் யாரெல்லாம் வேகமாக வளரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இதை நிச்சயமாக செய்வாங்க. இதை தப்பு, செய்யக்கூடாது, தவிர்க்க வேண்டும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலும் தெரிஞ்சே அந்த தப்பை செய்வாங்க. பட் மார்க்கெட் நம்ம எல்லாரோடையும் பெருசு. இப்படி செஞ்சாக்கா என்ன விளைவுகள் வந்து நம்ம வாசற்கதவு தட்டணுமோ தவறாமல் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்து தட்டும். இந்த தவறுகள் தட்டுறது மட்டும் இல்லை, தானே திறந்துட்டு உள்ளேயும் வந்து நம்ம போர்ட்ஃபோலியோவில் உக்காந்துரும். நம்ம போர்ட்ஃபோலியோவில் உள்ளே வந்து அந்த தவறுகள் உட்காந்துருச்சுன்னா அது வெளியே தள்ளுறது ரொம்ப கஷ்டம். கட்ட பஞ்சாயத்துக்கு வசூல் பண்ணுறவன் பண்ணுற மாதிரி தான் நம்ம நிலைமை ஆகிடும். அவனை வீட்டுக்குள்ளே உட்கார வச்சிட்டிங்கன்னா அவனை எங்கேருந்து வெளியே தள்ளுறது? கொடுத்தா தான், அந்த விலையை கொடுத்தா தான் வெளியே போவான். இதுதான் தவறுகளுக்கு உண்டான ஒரு ஸ்கெட்ச். இது எதனால் நடக்குதுன்னா கிளியராக வேகத்தினால் நடக்குது. நான் ஏதோ ரீட்டைல் இன்வெஸ்டரை பற்றி மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. என்னை போன்ற ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டர்ஸ்க்கு இது ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு பொருந்ததோட அதிகம் பொருந்தும். ஏன்னா நம்ம மேலே உள்ள நம்பிக்கையில் பொறுப்பை கொடுத்து யாரோ பணத்தை கொடுக்குறாங்க. அதன் மதிப்பு வந்து அவங்க கொடுக்குற ஃபீஸை விட ரொம்ப பல மடங்கு அதிகமானது. ஏன்னா அந்த பொறுப்பு அப்படிப்பட்டது. அந்த பொறுப்பை நம்ம வந்து ஒரு பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் ஸ்டேபிளாக நிறைவேற்றினாக்கா அவங்களும் வளர்ந்துருவாங்க, நம்மளும் வளர்ந்துருவோம். பட் எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்லைட் ஸ்லிப் இருந்தால் கூட அதற்கு நம்ம கொடுக்கக்கூடிய விலை மிகப்பெரியது. ஒரு ப்ரொஃபஷனல் மேனேஜராக நான் இன்றைக்கி எதுக்குமே அவசரப்பட்டதில்லை. எல்லாத்தையுமே ரொம்ப நிதானமாக தான் செய்யணுன்றது என்னுடைய பிலீஃப். மார்க்கெட் எங்கே இருக்குது, இன்வெஸ்டர்னுடைய மூடு எங்கே இருக்குது, வேல்யூவேஷன் எங்கே இருக்குது, முதலீட்டு வாய்ப்புகள் எந்த அளவுக்கு நமக்கு சாதகமாக தெரியுது, இதையெல்லாம் பார்த்து தான் பணத்தையே டிப்ளாய் பண்ணுங்கிறது இன்றைக்கு என்னை போன்ற ப்ரொஃபஷனல் மேனேஜர்ஸ்க்கு இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான துல்லியமான பொறுப்பு. ஸோ டெய்லி எக்ஸைட் ஆக முடியாது. இந்த வீடியோ பண்ணுறதே கூட எக்ஸைட் ஆக முடியாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. இல்லை மற்றவங்களை எக்ஸைட் பண்ணுற மாதிரி பேசக்கூட முடியாது. ஏன்னா அதெல்லாம் செஞ்சாக்கா நம்ம மைண்டும் அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடும். You cannot live two lives, you have to live only one life. அதுதான் இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜருக்கு நல்லது. ஸோ நம்ம ஒன்று பிலீவ் பண்ணிட்டு மற்றவங்களுக்கு இன்னொன்று சொல்கிறதெல்லாம் வந்து நடக்காது. நிச்சயமாக அப்படி பண்ணாக்கா அதன் விளைவுகளை நாம தான் சந்திப்போம். So strategically you have to be true and correct in your actions. அப்போ என்ன ஆகும், நம்மளால் பாப்புலர் திங்ஸ்லாம் சொல்ல முடியாது, எல்லாரும் கேட்க விரும்புறதெல்லாம் பேச முடியாது, எல்லாரையும் ப்ளீஸ் பண்ண முடியாது நிச்சயமாக. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஷேரை வாங்கி வச்சுட்டு அதை நம்ம நல்லா இருக்குன்னு சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க, முடியாது. நம்ம கஸ்டமர்ஸ்லேயே இவ்வளோ ரிட்டர்ன் பண்ணுவோம்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ரிட்டர்ன்ஸ் என்பது கடந்த காலத்தை நம்பி அல்ல, வருங்காலத்தை நம்பி இருக்கு. வருங்காலத்தில் நம்ம என்ன மாதிரியான ரிட்டர்னை சம்பாதிப்போங்கிறது நிகழ்காலத்தில் நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த நிகழ்காலத்திலிருந்து வருங்காலத்தை நோக்கி நம்ம எப்படி நம்மளுடைய முடிவுகளை எடுக்கிறோம், நம்முடைய நடத்தையை வடிவமைத்துக் கொள்கிறோம், பணத்தை எப்படி நம்ம பொறுப்பாக கையாள்கிறோம், அந்த பணத்தை எப்படி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே கொண்டு வரோம், எந்த இடத்துல கொண்டு போய் அந்த பணத்தை போடுறோம், எப்படி நம்ம மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ரிஸ்கெல்லாம் தவிர்க்கிறோம். இதில் சில ரிஸ்க்கை தவிர்க்கணும், சில ரிஸ்க்கை எடுக்கணும். முக்கியமாக there are risks which you must take, there are risks which you must never take. So ரெண்டு வகையான ரிஸ்க் இருக்குது. ரிஸ்க்குன்னா ஒரு வகை இல்லை. ஸோ ஒரு ப்ரொஃபஷனல் மேனேஜராக எந்தெந்த ரிஸ்க் எடுக்கக்கூடாது நமக்கு தெளிவாக தெரியணும். மாதிரியான ரிஸ்க் எடுக்கக்கூடாதுங்கிறது நல்ல கம்பெனிஸ்க்கு முதல்ல நமக்கு தெரியணும்.
அது ஃபஸ்ட்டு வகையான ரிஸ்க்கு, தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு ரிஸ்க்கு. என்ன வேல்யூவேஷனில் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது தெரிஞ்சால் தான் நீங்கள் என்ன வேல்யூவேஷனில் வாங்கணும் அப்படின்ற இடத்த நோக்கி போவீங்க. என்ன வேல்யூவேஷன் உங்களுக்கு ரொம்ப சாதகமானது அப்படிங்கிறது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். கண்மூடித்தனமாக நல்ல கம்பெனி நான் வாங்கிக்கிட்டே இருப்பேன்னு சொன்னாக்கா இது எதுவுமே உங்கள் பார்வைக்கு வராது, நீங்கள் அதை புரிஞ்சிக்க மாட்டீங்க. இது ப்ரொஃபஷனல் மேனேஜர்ஸ்க்கு பொருந்தும். முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. ஏதோ நான் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டரை வந்து குறைச்சி மதிப்பிடுறேன்னு நினைக்காதீங்க. இது ப்ரொஃபஷனல் மேனேஜருக்கு முதல்ல பொருந்தும். ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு பொருந்துமா பொருந்தாதாங்கிறது நீங்களே முடிவு பண்ணிங்க. அடுத்தது, எந்த வேல்யூவேஷன் நமக்கு சரியான வேல்யூவேஷன் தெரிஞ்சிருச்சுன்னா அது வரைக்கும் காத்திருக்கக்கூடிய பொறுமையை ஒரு முதலீட்டாளர் காட்ட வேண்டும். அதுவும் ப்ரொஃபஷனல் காட்டணும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய காலீக்ஸ் வந்து ஒரு ஸ்டாக்ல ஒன் பர்சன்ட் வாங்குறதுக்கு என்ன மாதிரி டெம்பரமெண்ட்டை காமிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் க்ளோஸாக வாட்ச் பண்ணுவேன். வெறும் ஒரு பர்சன்ட் ஆஃப் the portfolio வாங்குறதுக்கு, கம்பெனியில் ஒன் பர்சன்ட் இல்லை, உங்கள் போர்ட்ஃபோலியோ நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் போர்ட்ஃபோலியோ வச்சுருக்கீங்கன்னா ஒரு ஸ்டாக்கில் ஆயிரம் ரூபாய் எப்படி போடுறீங்க அப்படிங்கிறத கூட நான் வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணுவேன். அப்படித்தான் உங்களுடைய டிசிப்ளினை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும், உங்களை நீங்கள் செதுக்கிக்க முடியும். இப்போ எங்களை மாதிரி ப்ரொஃபஷனல் டீம்ஸ் இருக்கக்கூடிய வேரியஸ் பார்ட்டிசிபென்ட்ஸ் கூட இந்த டிசிப்ளினை கொண்டு வரணும். அவங்களுடைய கருத்துக்கள் இப்படி பண்ணலான்னு சொல்லும்போது அந்த நிதானம் இருக்கான்றதை நம்ம க்ளோஸாக உன்னிப்பாக வாட்ச் பண்ணணும். அது என்னுடைய பொறுப்பு. ஸோ யாருடைய பணத்தையும் அப்படி அள்ளி எடுத்து ஃபோன் போட்டு ஆ இன்னைக்கு இவ்வளோ வாங்கிடு சார், உங்கள்கிட்ட பணம் சும்மா தானே இருக்குது, இது வாங்கிக்கங்க ஒன்றும் ஆகாதுன்னு எவனோ ஒருத்தர் சொல்லி வாங்குறதெல்லாம் என்னை பொறுத்த மட்டும் முதலீடு இல்லை. மேத்ஸை ஒரு ஒரு வாட்டியும் போட்டு தான் வாங்க முடியும். அப்போ தான் அது வந்து ஒரு ஆலோசனை என்று சொல்லப்படலாம், அல்லது ஒரு மேனேஜ்மெண்ட், ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்னு சொல்லலாம். நீங்கள் அட்வைஸ் எடுத்து பண்ணாலும் சரி, ஒரு மேனேஜர்கிட்ட கொடுத்து அவங்க பண்ணாலும் சரி, அந்த ஒரு டிசிப்ளின் இருக்கணும். நாளைக்கு விலை இறங்கினா என்னோட ரியாக்ஷன் என்னவா இருக்கணுங்கிறத நான் இன்னைக்கே தெளிவாக இருக்கணும். உதாரணத்துக்கு நான் ஒரு ஸ்டாக்கை நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்குறேன்னு வச்சுக்கோ. நாலாயிரத்தி முந்நூறுரூபாயில் என்ன செய்யணும் அல்லது ஒன்றும் செய்யக்கூடாதா? நாலாயிரத்தி நூறுரூபாயில் என்ன செய்யணும் அல்லது ஒன்றும் செய்யக்கூடாதா? இந்த ஸ்டாக்கில் மேக்ஸிமம் எவ்வளோ ஷேர் என்னால் வாங்க முடியும்? அது என் போர்ட்ஃபோலியோவில் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கணும்? அதுக்குண்டான பணம் என்கிட்ட எங்கேருந்து வரும்? அது ரெடியாக இருக்கா? அந்த பணத்தை எப்படி ரெடியாக வச்சுக்கிறது? இதெல்லாம் தெரிஞ்சாதான் அது விலை இறங்க இறங்க எடுக்க வேண்டிய ஒவ்வொரு நடவடிக்கையும் காலத்தோடு கரெக்டாக எடுக்க முடியும். இது ஃபண்ட் மேனேஜர்ஸ்க்கே ஒரு பெரிய சிக்கல். அந்த டிசிப்ளினை அந்த லெவலில் வச்சாதான் நம்மளால் இன்னொருத்தருக்கு ஜஸ்டிஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு காசு வந்துதான் நாளை காலையில் கொண்டு போய் போர்ட்ஃபோலியோ உள்ள கொட்டினாக்கா நிச்சயமாக வந்து அது போதிய ரிசல்ட்டை உருவாக்காது. எல்லாத்துலேயுமே இன்றைக்கி எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கலாம், இன்றைக்கி எது பொருத்தமானது, நாளைக்கு இந்த டெசிஷன் வந்து இன்னும் ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு இடத்த நோக்கி பயணித்தா அந்த இடத்துல என்ன டெசிஷன் எடுக்க போகிறீங்க, நீங்கள் மொத்தமாக இது போன்ற எத்தனை டெசிஷன்ஸ் எடுக்க போகிறீங்க, மார்க்கெட் கீழே போக போக மார்க்கெட் எது வரைக்கும் கீழே போகலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அந்த லோயஸ்ட் பாயிண்ட்ல நீங்கள் என்ன பெரிய டெசிஷன் எடுக்க போகிறீங்க, அதுக்கு பணம் எங்கேருந்து வரப்போகுது, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் நீங்கள் ஒரு ஃபண்ட் மேனேஜராக இருக்க முடியும். இது தெரியாமல் எத்தனையோ ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்க, அவங்கள பற்றி நான் பேசலை. பட் இது தெரிஞ்சாதான் ஒரு நல்ல ஃபண்ட் மேனேஜர் இந்த ஃபீல்டில் நிலச்சி இருக்க முடியும். ஒரு ப்ரொஃபஷ்னல்னு ஒரு பேசிக் ரெஸ்பெக்டை ஒரு இருபது முப்பது வருஷம் சம்பாதிக்க முடியும், இல்லைன்னா கிடைக்காது. எத்தனையோ சின்ன பசங்க வருவாங்க, வந்துட்டு கண்ணா பின்னான்னு பேசுவாங்க, கண்ணா பின்னான்னு செய்வாங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தா வேலையை விட்டு போயிடுவாங்க. இதை நான் மியூச்சுவல் ஃபண்டில் பார்க்குறேன், பாம்பேயில் இருக்கக்கூடிய எத்தனையோ பிஎம்எஸ்ல பார்க்குறேன். If you have to stay in the game, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் டெம்பரமெண்ட், உங்களுடைய ப்ராசஸ், உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி, உங்களுடைய டெசிஷன் மேக்கிங் ஸ்கில்ஸ், உங்களுடைய டிசிப்ளின் அண்ட் உங்களுடைய ஹார்ட் ஒர்க், இது எல்லாத்தையும் ஒரு நேர்கோட்டில் கொண்டு வந்து நிறுத்தினா தான் உங்களால் ஒரு போர்ட்ஃபோலியோ ஒழுங்காக க்ரியேட் பண்ணி மேனேஜ் பண்ண முடியும். எல்லாரும் நினைக்கிறாங்க போர்ட்ஃபோலியோ தானே, ஃபோனில் கிளிக் அடித்தா அக்கௌண்ட் ஓப்பன் ஆகுது, பணம் இருந்தால் போட்டுடலாம், க்ரியேட் பண்ணிடலாம், ஓடிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி ஓட்டவே முடியாது. இந்த ஃபீல்டு வந்து அந்த மாதிரி டிசிப்ளின் இல்லாதவங்களுக்கான ஃபீல்டே இல்லை. ஆக்சுவலாக நான் சொல்கிறது பல பேருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், பட் இதுதான் உண்மை. இப்போ நான் என் கூடயே ஒரு five lakh ten lakh manage பண்ணவங்க இன்றைக்கி வந்து ஐம்பதாயிரம் கோடி மேனேஜ் பண்ணுறாங்க. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் அவங்க எப்படி மாறி இருக்காங்க, அவங்க முதல்ல எப்படி இருந்தாங்க, அவங்களுடைய குறைகள் அன்றைக்கி என்னவாக இருந்தது, அவங்க டெம்பரமெண்ட் எப்படி இருந்தது, எப்படி அவங்க வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பும் அவங்க தங்களை மாற்றி செதுக்கிக்கிட்டாங்க, எல்லாமே நம்ம பார்த்து தானே, எல்லாமே நமக்கு தெரியும். பட் ஏற்றுக்க ஒரு மைண்ட் வரணும்ல. அப்போ நாம் எப்படி இருக்கணும், அவங்க லெவலில் இருக்கணுமா, அதை விட பெட்டராக இருக்கணுமா, நமக்கு வளர்ச்சி இருக்கணும்னா நம்ம தனிநபர், அவங்கெல்லாம் இன்ஸ்டியூஷனில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு இன்ஸ்டியூஷனல் பேக்கிங் இருக்குது, நமக்கு அந்த பேக்கிங்கெல்லாம் கிடையாது. அப்போ நம்ம தனிநபராக எப்படி நம்மளை உருவாக்கி கொள்ள வேண்டும், செதுக்கி கொள்ள வேண்டும், என்ன மாதிரி தாட்ஸ் நம்ம மைண்டில் இருக்கணும், பாசிட்டிவ் தாட்ஸ் எப்படி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறது, காஷன் எங்கேருந்து வரும், நெகட்டிவ் தாட்ஸ் எப்படி வெளியே வைக்கிறது, வேண்டாத அரசியல் அக்கப்போர் அதெல்லாம் எப்படி தவிர்க்கிறது, பொருளாதாரத்தை பற்றி நம்ம பேசினா கூட எப்படி அந்த டிபேட்ஸை மீனிங்ஃபுல்லாக வைக்கிறது, நமக்கு உபயோகம் இல்லாத பொருளாதார பேச்சுக்கள்லேருந்து எப்படி விடுபடுவது முழுசும், இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் பண்ணாமல் இதையெல்லாம் மைண்டில் ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் வச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணாக்கா no way you will succeed. நான் எழுதி கொடுக்குறேன், there is no chance. ஏன்னா வீட்டுக்குள்ளே குப்பையை வச்சுட்டு வாழற மாதிரி அது நோய் வரதான் செய்யும். You have to have a clean house and likewise you must have a clean mind. You must not have unwanted things. எல்லாத்தையும் விட்டுடணும். So it's not easy to be a manager because you have to slow yourself down. You cannot act fast. You cannot try to make quick money. You must not also. You must have the patience to buy first. மெதுவாக தான் வாங்கணும். Then you must have the patience to wait. அப்புறம் you must have the patience to sell only when you think that அந்த ஜேர்னி வந்து ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு, டைம் டு எண்ட் the ட்ராவல்னு தோணும் போது தான் அந்த ட்ராவல்லேருந்து நீங்கள் வெளியே வரணும். இன்னொரு வண்டி வந்துருச்சுன்னு டபால்னு இந்த வண்டியிலேருந்து குதிக்கக்கூடாது. அப்போ வேகம் விவேகமாக இருக்காது. முதலீட்டில் நான் பார்த்துருக்கேன், இந்த ரஷ் ஆஃப் பிளட் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரிக்கெட்டில் கூட நீங்கள் பார்ப்பீங்க, சிக்ஸ் ஃபோர் அடித்தாதான் எல்லாரும் ஐபிஎல்ல விசில் அடிப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஓவர்லேயே அடிக்க பார்ப்பாங்க. எத்தனையோ பிளேயர்ஸ் நம்ம பார்க்குறோம். ஆனால் எவன் வந்து நம்ம மதிக்கக்கூடிய ஆள்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இன்னிங்ஸை பில்டு பண்ணிட்டு அப்புறம் வீக் போலரை பிக் பண்ணி அவனை அடித்து கடைசியில் ஒரு வீக்கஸ்ட் போலரை ஒரே ஓவரில் இருபது ரன் அடித்து எடுக்க வேண்டிய ஸ்கோர் எடுக்கிறவன் தான். அவனை தான் நம்ம ஃபினிஷர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபினிஷருக்கு தெரியும் எப்போ இந்த வேகம் வரணும் அப்படின்னு. இன்வெஸ்ட்மெண்ட்லேயே நீங்கள் ஒரு ஃபினிஷராக இருக்கணும், ஹாட் ஹெட்டாக இருக்கக்கூடாது. இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்ட்லேயும் நீங்கள் வந்து வேகத்தை எப்போ காட்டணுமோ அப்போ தான் காட்டணும். நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் டைம் நீங்கள் வேகத்தை காட்டக்கூடாது. ஒரு டென் பர்சன்ட் ஆஃப் டைம் தான் நீங்கள் வேகம் காட்டணும். ஆனால் நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் டைம் வேகத்தை காட்டுறவங்க நிச்சயமாக விவேகமான முதலீட்டாளராக இருக்கவே முடியாது. You are denying yourself that opportunity. இந்த மார்க்கெட் ஃபினிஷர்ஸுக்கான மார்க்கெட். இந்த மார்க்கெட் வந்து ஹாட் ஹெட்ஸ்க்கான மார்க்கெட்டே இல்லை. அதனால் எப்படி அந்த வேகத்தை நீங்கள் குறைச்சிக்கணும், எங்கே நீங்கள் அந்த வேகத்தை காட்டணும், விற்கிறதுக்கு எங்கேயாவது வேகத்தை காட்டணுமா, இது எல்லாம் நீங்கள் இப்போது ஸ்பீட் ரிலேட்டட் கேலிபிரேஷன்ஸ் செய்ய வேண்டிய ஒரு அவசியத்தை வலியுறுத்துகின்றன. ஸோ நீங்கள் வந்து ஒரு இடத்துல வேகம் காட்டணும் விற்கிறதுக்கு, ஒரு இடத்துல வேகம் காட்டக்கூடாது வாங்குறதுக்கு, ஒரு இடத்துல ரொம்ப ஸ்லோவாக போகணும் ஆனால் வாங்கணும், ஒரு ஒரு இடத்துல நீங்கள் ஒரு ஒரு விதமாக நடந்துக்கணும். இதுதான் இன்னைக்கு வேகம் சார்ந்த முதலீட்டு பார்வை. இந்த பார்வையை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால் விவேகத்தை நோக்கி நாம் இணைந்து பயணிக்கலாம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.